இந்த வீடியோவில் வராகி அம்மனுக்கு தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபடும் எளிய மற்றும் சக்தி வாய்ந்த முறையை பற்றி நாம் காணலாம். பகவான் விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் பெண் வடிவமாக கருதப்படுபவர்தான் இந்த வராகி அம்மன். இவரை வழிபடும் பக்தர்கள் வாழ்வில் மேன்மேலும் வெற்றியை அடைவர். பக்தர்களின் துன்பங்களையும் பக்தர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லதில் முதன்மையானவர்தான் இந்த வராகி அம்மன். இவரை வழிபடுவதற்கு எல்லா நாட்களுமே உகந்த நாட்கள். ஆனாலும் முக்கியமான நாட்களாக அமாவாசை, அமாவாசை பஞ்சமி கருதப்படுகிறது. இந்த பஞ்சமி வழிபாடு என்பது வராகி அம்மனுக்கு மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படும். பஞ்சமி அன்று வராகி அம்மனை வழிபட்டால் பயம் நீங்கி எதிரிகள் தொல்லை அகலும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் தொடர்ந்து வராகி மந்திரங்களை சொல்லி வருபவர்களுக்கு தைரியமும் மன வலிமையும் கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வராகி அம்மனுக்கு தேங்காய் வைத்து தீபம் ஏற்றுவது அதை பற்றி காணலாம். ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் மஞ்சள் குங்குமம் தடவி நல்லெண்ணெய் அல்லது இலுப்பை எண்ணெய் ஊற்றி அதில் பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரியை நடுவில் வைத்து அதன் பிறகு வீட்டின் பூஜை அறையில் வராகி அம்மன் சிலை இருப்பவர்கள் சிலையின் முன்பு ஒரு இலையை வைத்து அதன் மேல் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் இந்த தேங்காயை வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். சிலை இல்லாதவர்கள் வராகி அம்மனை மனதார நினைத்து விளக்கு ஏற்றினாலும் அதற்கான பலனை கண்டிப்பாக அவர் கொடுப்பார். இந்த விளக்கை ஏற்றும் போது வராகி அம்மனின் மூல மந்திரமான ஓம் க்ளீம் வராகி சர்வஜன வசீகரி சர்வ காரிய சித்தி தரும் வராகி வசியசி என்று கூறி வழிபடுங்கள். இதை சொல்ல முடியாதவர்கள் ஓம் வராகி தாயே போற்றி என்று 108 முறை கூறினால் போதும். அப்படி அவர் நாமத்தை கூறும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி அவர் நினைவில் மட்டுமே அவரை வழிபட வேண்டும். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதின் பலனாக ஏற்றுபவர்களுக்கு வாழ்க்கையில் உள்ள தடைகள் மற்றும் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் பெருகும், வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் மனதில் எந்த காரியத்தை நினைத்து கொண்டிருந்தாலும் அமாவாசைக்கு அடுத்து வரும் தேய்பிறை பஞ்சமியில் இந்த வழிபாடை நீங்கள் மேற்கொண்டால் இரட்டிப்பு பலன்களை காணலாம்.